ஒலிம்பிக்ல தங்கத்தை வென்று 32 வருடங்களா காத்திருந்த பாகிஸ்தான சந்தோஷத்துல ஆழ்த்திருக்காரு arshad nadeem. 27 வயதான நதீம் 92.97 மீட்டர் தூர எறிதலுக்கு பின்னாடி அவரை வளர்த்த கிராம மக்களுக்காக இதை நான் கண்டிப்பா வென்றே ஆகணும்னு உறுதி கொண்டிருந்ததா சொல்றப்போ நமக்கும் சந்தோஷம் வரதா செய்யுது. 32 வருடங்களுக்கு பின்னாடி பாகிஸ்தான்ல ஒரு ஒலிம்பிக் பதக்கம் கிடைச்சிருக்கு. arshad nadeem அதை வென்றும் கொடுத்திருக்காரு. 1960ல ரோம்ல நடந்த ஒலிம்பிக் மல்யுத்தத்துல கிடைச்சது ஒரு பதக்கம். அதுக்கப்புறமா 1988ல குத்துச்சண்டையில ஒரு தங்கம். இப்போ பல வருட கனவை நனவாக்கியிருக்காரு நதீம். பாகிஸ்தானை சேர்ந்த நதீம் தங்கம் வென்றுட்டாருன்னு ஒரு இந்தியர் கூட வருத்தப்படல. நீரஜ் சோப்ராவோடைய சப்போர்ட்டர்ஸா இருக்கிற நம்ம கூட பரவாயில்லப்பா, வெள்ளி பதக்கம் நம்ம வாங்கிட்டோம், கஷ்டப்பட்ட நதீம் தங்கமும் வாங்கியிருக்காருன்னு நம்ம நீரஜுக்கு ஆறுதலையும் அது மட்டும் இல்லாம நதீமுக்கு பல பாராட்டுகளும் குவிஞ்சுகிட்டு இருக்கு. நீரஜோட அன்னையே நதீமும் என்னுடைய பையன்தான், அவங்களும் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றப்போ நாடே பாராட்டணும்னு தான் நினைக்குது நதீம. arshad nadeem 1997ஆம் ஆண்டு பிறந்திருக்காரு. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பஞ்சாப் பகுதியில இருக்கிற மியான் சன்னூல பிறந்த இவரு ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர் தான். கட்டட தொழிலாளியான முகமது அஷ்ரப்புக்கு பிறந்த 7 குழந்தைகள்ல 3வது குழந்தை தான் அர்ஷத். பெரிய பொருளாதார சூழல்ல வளராத அர்ஷத்துடைய முதல் கனவு எல்லாரையும் மாதிரி கிரிக்கெட் வீரரா வரணும்னு தான். எப்படி நம்ம இந்தியால கிரிக்கெட்டுங்கிறது ரொம்ப ஃபேமஸோ அதே மாதிரி தான் பாகிஸ்தான்லயும். ஸோ அந்த சூழல்ல இருந்து எப்படி இவரு ஈட்டி எறிதலுக்கு வந்தாரு அப்படிங்கிறதே ரொம்பவே சுவாரஸ்யமா இருந்ததுதான். குடும்ப சூழல் காரணமா அவருடைய ஆசைய கைவிட்டுறலான்னு நினைச்சவர். கிரிக்கெட் மட்டும் இல்லாம கால்பந்து, பேட்மிண்டன், தடகளம்னு பல விளையாட்டுகள்லையுமே திறமை வாய்ந்தவர் தான் அர்ஷத். ஒரு தடவை விளையாட்டு பிரிவின் நிர்வாகியான ரஷீத் அஹ்மத் அப்படிங்கிறவர்கிட்ட கண்கள்ல arshad nadeem பட்ட போதுதான் தெரிஞ்சது, ஈட்டி எறிதல்ல இவருக்கு ஏதோ ஒரு ஸ்பார்க் இருக்கு, கண்டிப்பா நீ பிராக்டிஸ் பண்ணா பெரிய ஆளா ஆகலாம் அப்படின்னு அவர் சொன்னது. ஒரு கட்டத்துல அர்ஷத்தோடைய புகழ் உள்ளூர் விளையாட்டு குழுல இருந்த எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. இதன் காரணமா ராணுவம், ஏர்ஃபோர்ஸ்னு பல்வேறு விளையாட்டு வீரர்களும் அர்ஷத்தை கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. உற்சாகமான அவருடைய தந்தை அர்ஷத் நதீம ஈட்டி எறிதல்ல பயணிக்க உற்சாகமும் படுத்திருக்காரு.
பலரும் அவங்களுடைய குழந்தையோட ஆசைய கண்டுக்காம இருக்கிறப்போ தன்னோட பிள்ளைக்கு என்ன பிடிக்கும், என்ன வரும், அவனுடைய ஆசையை நிறைவேற்றணும்னு நினைக்கிற குடும்பம் கிடைக்கிறதும் ரொம்பவே லக் அப்படின்னு தான் சொல்லணும். 2015ஆம் ஆண்டு முதல் சர்வதேச அளவிலான போட்டியில arshad nadeem பங்கேற்க தொடங்கியிருக்காரு. 2016ல நடந்த ஆசிய போட்டிகள்ல வெண்கலமும் வென்றிருக்காரு. 2018, 2019ன்னு 2022 காமன்வெல்த் போட்டிகளையும் தங்கம் வென்று எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சிருக்காரு arshad nadeem. 2023ல உலக சாம்பியன்ஷிப் போட்டியில வெள்ளி வென்று ஆச்சரியத்தையும் கொடுத்தாரு. கடந்த ஒலிம்பிக் தொடர்ல பதக்கம் வெல்ல முடியல அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்த நிலையில இந்த தடவை தங்கம் வென்று ஒரு புதிய வரலாறே படைச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நதீம் கொடுத்த ஒரு பேட்டி ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருந்தது 7-8 மாதங்களுக்கு முன்னாடி. நீரஜ் சோப்ராவே நதீம் அவர்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு அப்படிங்கிற விஷயம்தான் இப்போ வரையும் ட்ரெண்ட்ல இருக்கு. 2015ல இருந்து நான் ஒரே ஈட்டியை தான் பயன்படுத்திட்டு இருக்கேன். என்னோட ஈட்டி டேமேஜ் ஆகிற மாதிரி இருக்கு, யாராவது எனக்கு உதவி பண்ண முடியுமா அப்படின்னு அவர் கொடுத்த பேட்டி பாகிஸ்தான் விளையாட்டு வீரர்களை தாண்டி நம்ம ஊர் வரையும் ரொம்பவே வைரல் ஆனுச்சு அப்படின்னு சொல்லலாம். இதை பார்த்த நீரஜ் அவர்களும் தனக்கு தெரிந்த ஸ்பான்சர்கள் எல்லாருக்குமே உரிமையா நீங்க கண்டிப்பா உதவி செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்திருக்காரு. நீரஜ் செஞ்ச உதவிய கண்டிப்பா யாராலையும் மறக்க முடியாது அப்படிங்கிறது தான் இப்போ எல்லார் மனசுலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, நதீம் அவர்களுடைய கிராம மக்கள் நதீம் கண்டிப்பா ஜெயிச்சிருவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அவங்களுடைய பணத்தையும் கொடுத்து பல ஊர்ல பிராக்டிஸ் பண்ண அனுப்புறதையும் சரி, நன்கொடை கொடுக்கறதும் சரி, இப்படி ஒரு அழகான கிராம மக்களா இருந்து வெற்றி பெற்றா அந்த பதக்கம் நம்மளுடைய கிராமத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு நல்ல பேரை கொடுக்கும் அப்படின்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுனாலயோ என்னமோ எவ்வளவு உதவிகளும் அவருக்கு பக்கபலமா நின்னுச்சு. இது எல்லாத்தோடைய உந்துதல் தான் என்னுடைய வெற்றிக்கு காரணம் அப்படின்னு அவர் சொல்லும் போது கண்டிப்பா அவரை பாராட்ட மட்டும்தான் தோணுது, அவரை வெறுக்க தோணல அப்படின்னு தான் சொல்லணும். இவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.